Savukku Shankar விஷயத்த முதல்ல சொல்லுவான் பாக்குறியா?
எல்லாத்தையும் சொல்லு. இதை இப்ப பேசுறேன், சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு.
பேசு நீ.
இதை இப்ப பேசுறேன்,
நீ எல்லாத்தையும் சொல்லு. Savukku Shankar விஷயத்த நான் தான் பண்ணேன், அதை நான் சொல்றேன் பாக்குறியா?
சொல்லு சொல்லு, இப்ப பேசுறேன். வெயிடா போன, வெயிடா வெயிடா போன, வெயிடா போன, வெயிடா போன, டேய் வெயிடா போன, வெயிடா.
யோ இருந்தா அவள் தான் உனக்கு. யோ உனக்கு அண்ணன் மரியாதை கொடுத்தா நான் பேசுகிறேன். டேய் டேய் டேய்.
உனக்கு எத்தனை போன் வந்து பாரு இப்போ.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
திமுகவில் இப்போ தன்ராசை வளர்த்தெடுத்தது யார்? நீ நேரில் வாடா அப்படிங்கிற அதிகார தோரணை. இப்போ இந்த சம்பவங்கள்லாம் எதை காட்டுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. எவ்வளவு அதிகாரத்திமிர், ஆணவத்திமிர், ரவுடிகளே அமைச்சர்கள் ஆக்குவது, ரவுடிகளே எம்எல்ஏக்கு நிற்பாட்டுவது. தன்ராஸ் பேசியது வந்து குறிய இப்போ நேத்தோ முந்தா நாளோ உள்ள ஆடியோ இல்லை.
இல்லை, முன்பே பேசிய ஆடியோ வைரலானது தான் இப்போ ஒரு நாலு
இது வந்து Savukku Shankar வீட்டில் வந்து என்னைக்கு மலத்த களத்தை அடித்தாங்களோ அதிலிருந்து ஒரு மூன்று நாலு நாட்களுக்குள்ளே இவங்க பணம் பட்டுவாடா பண்ணலை. நிச்சயமாக நான் சொல்கிறேன், இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே பேசியதாக ஒரு செய்தி நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. Sekarbabu ஏன் இதில் தலையிடணும்? உடைய மாநில தலைவர் ஆனந்த் பேசுகிறார். யாரு? பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் என்ன சொல்றாரு?
கட்சி தலைவர் ஆனந்த்.
இவங்க ரெண்டு பேரை தாண்டி இந்த கொலை நடக்கவே இல்லைங்கிறது.
ஓ, செல்வ பெருந்தகையும் Sekarbabu தாண்டி எனக்கு வாய்ப்பு இல்லைன்றாரா?
Sekarbabu ஆமாம் வாய்ப்பு இருக்குங்கிறார். நந்தம்பாக்கத்தில் ஒரு திமுக குடும்பம், மனைவி இதய நோயாளி, சாக்கெட்டை கிழிச்சு சேலையெல்லாம் உருகி விட்டுருக்காங்க திமுக ரவுடிகள். நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், ரெண்டு நாளாச்சு இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வராமல் மறைக்கப்பட்டிருக்கிறது. பொன்முடி பேச்சு அடங்கி முடிவதற்குள் இன்னொரு பேச்சு வெளியில் வருது. அப்போ இவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு? எதற்காக இந்த ஆட்சி முறை? மனித மலத்தை அள்ளுவது குற்றம் வந்துருச்சுல சட்டம். இந்த மலத்தை யார் அள்ளினா? யார் வீட்டில் அள்ளினீங்க? அன்னைக்கே அவங்க வந்து பிணையில் விடு விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்றால் அப்போ ஆட்சியும் நீதிமன்றமும் காவல்துறையும் பின்னி பிணைந்து கிடக்கிறதா? இங்கே மலத்தை ஊத்துனவன், சாக்கடை அள்ளி ஊத்துனவன் என்ன உடை போட்டிருந்தான்?
துப்புரவு பணியாளர்கள்
பணியாளர்களோட உடை. இதை இயக்கியது யார் அப்படிங்கிறத தன்ராசு இன்னைக்கு வந்து சொல்லிட்டான். இப்போ அப்படி எந்த பக்கம் வாங்க, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் எந்த உடையை பயன்படுத்தினானுங்க?
இந்த ஜொமோட்டோ உடைய
ஜொமேட்டோ உடையை பயன்படுத்தினாங்க. இப்போ இந்த கொலையில் ஜொமேட்டோ உடை அணிந்து வந்து வெட்டினார்கள் என்றால் ஒரு மாற்று உடை, இங்கே ஒரு மாற்று உடை. அப்போ பொன்முடியை நீங்கள் கட்சி பதவியை விட்டு தான் நீக்கினீங்க, ஏன் அமைச்சர் பதவியை விட்டு நீக்கலாம்? இன்னைக்கு Sekarbabu இப்படி ஒரு பிரச்சனை பேசியிருக்கிறார்ல, சமூகத்திற்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில். அப்போ Sekarbabu னுடைய பதவியை நீங்கள் வந்து பறிப்பீங்களா? தேவராஜ் அண்ணன் வந்து தற்கொலை பண்ணிட்டார். இந்த தற்கொலை வழக்கை இதுவரை காவல்துறை கிடப்பில் ஏன் போட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன் தேவராஜ் தற்கொலை செய்து கொண்டார்? ஒரு அமைச்சரின் அண்ணன் ஏன் தற்கொலை செய்து கொண்டார்? இதை ஏன் இன்னைக்கு வரை காவல்துறை விசாரிக்கல?
ஐ தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளரும் அரசியல் விமர்சகருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் முகில், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சிறப்பாக இருக்கேன்.
இப்போது இரண்டு மூன்று நாட்களாக மிகப்பெரிய அளவில் அதிர்வலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவமாக savukku shankar வெளியிட்ட ஒரு ஆடியோ ஒன்று, sekar babu, அமைச்சர் sekar babuவும் தன்ராஜ் என்கிற ஒரு நபரும் வந்து பேசக்கூடியதாக ஒரு ஆடியோ ஒன்று வெளி வெளியாகிருக்கு. இந்த ஆடியோனுடைய உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படின்றது இது வரைக்கும் ஒன்றும் ஆதாரப்பூர்வமாக தெரியல. இருந்தாலும் கூட தன்ராஜ் பேசக்கூடிய அந்த விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் பேசப்படுற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து என்னைய மிரட்டினீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நான் உண்மை எல்லாத்தையும் மீடியாட்ட போய் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி தன்ராஜ் பேசுகிறாரு. அதில் savukku shankar அவர்கள் வீட்டில் கொட்டப்பட்ட அந்த கழிவு விவகாரம் தொடர்பாக நடந்த விஷயத்தையும் வந்து அதில் கோட் பண்ணி பேசுகிறாரு. இந்த ஆடியோ தான் மிகப்பெரிய அளவில் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. sekar babu அவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே ஆபாசமான முறையில் அவரை திட்டி ஃபோனை கட் பண்ணக்கூடிய விஷயமும் பார்க்க முடியுது. இந்த ஆடியோக்குள்ளே பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இந்த விவகாரத்தில் savukku shankar வீட்டில் போய் கலாட்டா பண்ண விஷயம் அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியம் வாய் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நினைக்கிறீங்க?
சென்னையினுடைய பிரதிபலிப்பான வார்த்தை. ஒரு அமைச்சர் ரெண்டு நிமிஷத்தில் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, ஏன்டா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எங்கள் செட்டிநாட்டு பக்கமாக வெட்டி போடுவான், எங்கள் ஆத்தா வேண்டாம் நீ திட்டுறான். இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் விழா. சட்டத்தை இந்திய தேசியத்திற்கு தனக்களித்த பெரும்பாங்குடைய பேரறிவாளன், உலக மக்களின் ஒப்பற்ற தலைவனாக இன்றைக்கும் அறிவார்ந்த தலை தலைவராக அம்பேத்கர். அவர் எழுதிய சட்டத்தின் மீது சத்தியப்பிரமாணம் செய்துவிட்டு பேசுகிற அளவுக்கு ஒரு அமைச்சருக்கு தகுதி இருக்கிறது என்றால் இந்த தேசம் எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதாவது என்னென்னா, பொன் பேசுகிறாரு தன்ராஜ்னு ஒருத்தர். அவர் யாருன்னா கொளத்தூர் பகுதியை சேர்ந்தவர். கொளத்தூர் அப்படின்னா முதல்வர் ஸ்டாலினுடைய சொந்த தொகுதி.
savukku shankar அதில் குறிப்பிட்டு ட்வீட்டில் குறிப்பிட்டிருக்கிறாரு, திமுகவினுடைய முன்னாள் இளைஞரணி நிர்வாகி மகேஷ்குமார் அப்படிங்கிறவருடைய வலதுகரம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு.
ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சரிதாவினுடைய கணவர் தான் இந்த மகேஷ்குமார். மகேஷ்குமார்கிட்ட அடியாட்கள் இப்போ நிறைய இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இதன் மூலமாக நம்மளுக்கு தெரிய வருது. ஏன்னா ஒரு ரவுடி பேசுகிறார், அவர் எந்த அளவுக்கு ரவுடிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆவண காப்பகங்களில் தான் நம்ம தேட வேண்டிய ஒரு சூழல். ஒரு அமைச்சர் வந்து பேசுகிறார், அந்த பேச்சு தோரணை நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் என்ன வணக்கண்ணா, ஆ என்னங்க அப்படின்னு தான் அமைச்சர் முதல்ல தொடங்குறார். நான் வந்து குன்றத்தூர் தன்ராஜ் பேசுகிறேண்ணே, சொல்லு என்னங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தையை சொல்லு. ஆனால் உன்ட்ட விஷயம் பேசணுண்ணே, நேரில் வா, ஏன் ஃபோனில் பேச மாட்டீங்களாண்ணே, ஃபோனில் பேச முடியாதா பூ அப்படின்னு ஒரு அசிங்க வார்த்தை. அதை பீ போட்டாங்க எல்லாத்துலேயுமே. நேரில் வாடா,
நீ பேசுனா நான் பேசினம்மா ஃபோனில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
போன வைடா, வைக்க முடியாது, வைடானா வைக்க முடியாது, வாடா போடாலாம் பேசாதீங்க, உனக்கு என்னடா மரியாதை, இன்னொரு அசிங்க வார்த்தை. கடைசியாக அது என்ன ஆகுதுன்னா இவரும் பேச ஆரம்பிச்சார்.
இவரும் அதை ஒரு மேலே பேச ஆரம்பிச்சது.
ஒரு அமைச்சருக்கு என்ன மரியாதைங்கிறத அமைச்சரே வந்து வாயை விட்டு வாங்கி கொள்றதான் அந்த வார்த்தை. இப்போ இந்த மாமன்ற உறுப்பினர் ஆறாவது வார்டுனுடைய கவுன்சிலரு சரிதாவுனுடைய கணவர் மகேஷ்குமாரை இந்த ஆடியோ மூலமாக காவல்துறை தீவிரமாக விசாரிக்கணும். ஏன்னு கேட்குறீங்களா? ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி நடைபெற்ற போது செல்வாக்காக இருந்த மதுசூதனன், மதுசூதனுடைய வளர்ப்பு பிள்ளை மாதிரி தான் sekar babu. Sekar பாபுக்கும் மதுசூதனனும் நெருங்கிய உறவினர்கள். இந்த விஷயத்தை ஏன் நான் சொல்கிறேன்னா, ரொம்ப செல்லமாக வளர்த்து விட்டாங்க வட சென்னையில் வளர்ந்தார். ஜெயலலிதாவுடைய ஆட்சி தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு போகுது. அப்போ ஜெயலலிதாவுக்கு வந்து பலம் குறைந்தது. அன்றைக்கு வந்து கருப்பு பூனை பாதுகாப்பு படை ஜெயலலிதாவிற்கு இருக்கிற போது ஜெயலலிதாவை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்குன்னு சொல்லி sekar babu கிட்டத்தட்ட நாற்பது அடியாட்களை சீருடையோடு வலம் வர செய்தார். மூன்று வாகனங்களில் எப்போதுமே ஜெயலலிதாவை சுற்றி இருப்பாங்க, வீட்டுக்கு வீட்டை சுற்றி நிற்பாங்க. அந்த செல்வாக்கை உருவாக்கியவர் தான் இந்த sekar babu. இந்த sekar babu ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி சென்னையில் கிருஷ்ணசாமிக்கும் கோவிந்தம்மாளுக்கும் பிறந்த மகன், இரண்டாவது மகன். மூன்றாவது மகன், முதல் மகன் தேவராஜன் ஒருத்தர். நாலு பொம்பளை பிள்ளைங்க அவங்களுக்கு, ரமிலா, சுமதி, காந்துமதி, லதா, நாலு பொம்பளை பிள்ளைங்க. இவருக்கு வந்து இந்த தேவராஜ் அண்ணன் வந்து தற்கொலை பண்ணிட்டார். இந்த தற்கொலை வழக்கை இதுவரை காவல்துறை கிடப்பில் ஏன் போட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் தேவராஜ் தற்கொலை செய்து கொண்டார்? ஒரு அமைச்சரின் அண்ணன் ஏன் தற்கொலை செய்து கொண்டார்? இதை ஏன் இன்னைக்கு வர காவல்துறை விசாரிக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி. நான் ஏன் ஏன் இதெல்லாம் சொல்லி வரேன்னா விஷயம் இருக்குது, அதுக்காக தான். இப்போ வட சென்னை ஓட்டேரி பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த தெலுங்கு நாயுடுகள் அதிகம். இவர் நாயுடு சமூகத்தை சேர்ந்த, குறிப்பாக தெலுங்கு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர். இவர் படிப்பதே எஸ்எஸ்எல்சி தான். ஆனால் இன்றைக்கி எந்த பொறுப்பில் இருக்கிறாரு?
படிச்சிருக்கு.
நம்மெல்லாம் நீங்கள் டிகிரி வாங்கிட்டீங்களா?
ம்
நாலாம் டிகிரி வாங்கினா இன்னும் வட்டச் செயலாளராக கூட வ வர முடியல. ஆனால் ஒரு எஸ்எஸ்எல்சி படிச்சுட்டு இன்றைக்கி வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சராக இருக்கிறாரு. ஜெயலலிதா ஆட்சியிலேயே அமைச்சராக இருந்தவர். ஜெயலலிதாவிற்கு செல்லப்பிள்ளை என்று சொன்னவர் ஸ்டாலினுக்கு இன்றைக்கி எப்படி செல்லப்பிள்ளை ஆனார் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இதுக்குள்ள இருக்குது. ஏன்னா அந்த நாற்பது அடியாட்களை ஜெயலலிதாவுடன் சுற்று வைத்த பெருமை இவருக்கு. அடுத்து எம்எல்ஏ சீட்டு கிடச்சது, அடுத்து அமைச்சர் பதவி, இப்படிலாம் அப்படியே வளர்ந்தார். ஏன்னு கேட்குறீங்களா? sekar babu உட்கார்ந்த இடத்துல ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ண சொன்னால் இருபதாயிரம் பேரை கொண்டாந்தவோட நிப்பாட்டுறதுக்கான தகுதி படைத்தவர். அப்படின்னா என்ன? எல்லாம் பணம். இரநூறுவாய் கொடுத்தோம்னா அங்கே இருக்கிற குப்பத்து மக்கள், சேரி மக்கள் இரநூறுவாய்க்கு அல்லோகலப்பட்டு கூட்டத்தை கூட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட sekar babu இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிறாருன்னா தன்ராஸ் என்கிற ஒரு அடியாள். யாருக்கு அடியாள்? திமுகவிற்கு அடியாள். அந்த பேச்சில் நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்களும் நானும் அமைச்சர் போய் அப்படி பேச முடியுமா? ஏன் பேச முடியாது? நம்மளுக்கு எந்த தொடர்பும் இல்லை, அதனால பேச முடியாது. தொடர்பு இருக்கிறவன் பல நாள் பார்த்தவன் ஒரு நாள் ஏமாத்துவான், பல நாள் ஏமாத்தினவன் ஏமாந்து போனவன் என்ன பண்ணுவான்? இந்த சென்னை பேசணும் காசை விராம்பான். அதுதான் இங்கே நடந்தது. எதுக்கு இந்த காசு கேட்டான்? அப்ப பல சம்பவங்களுக்கு இவர்கள் அடியாட்களாக அனுப்பியிருக்கிறார். யாரு? மகேஷ்குமாருடைய ஆட்கள். இப்போ மகேஷ்குமார்ட்ட எத்தனை அடியாள்? இப்போ எல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஜிம் பாய்ஸ் அப்படின்னு ஒரு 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 புதிய உருவாக்கத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். காலையில வந்து காலையிலே தூங்கி எந்திரிச்சா மாட்டு கொழுப்பு திங்கிற பயிலுங்க பவுன்சர்ஸ்.
பவுன்சர்ஸ்.
காலைல தூங்கி எந்திரிச்சாவே மாட்டு கொழுப்பு திங்கிறவனுங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, மாட்டு கொழுப்பு திங்கிறதுல தப்பு இல்லை. அவன் உடம்புகள்லாம் நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? எருமை மாட்டுக்கிட்ட போய் நான் நின்னேன்னா அதை அப்படி உரசிக்கிட்டு போய் சாணம் போடுங்க, கவனிச்சிங்கன்னா தெரியும் உங்களுக்குலாம், நான்லாம் உரசி பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இந்த பாக்ஸர் அப்படின்னு சொல்லக்கூடியலையும் நான் உரசினேன், நான் உரசி இருக்கிறேன். என்ன தான் இவங்களுக்குள்ள இருக்குது அப்படின்னு அந்த அளவுக்கு தீனி போட்டு வளர்க்கக்கூடிய அடியாட்களை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வைத்திருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். அப்படித்தான் இந்த மகேஷ்குமாருடைய ஆட்கள். இப்போ அவர் கையில் வந்து ஒரு நாற்பது பேருக்கு மேலே இந்த பவுன்சராக பவுன்சர், அது என்ன பவுன்சர்னா எனக்கு புரியல.
பவுன்சர்
நம்ம கிரிக்கெட்டில் தான்
பவுன்சர்னா அது அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறவங்களே பவுன்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ விஜய் கூட சமீபத்தில் கருப்பு டிஷர்ட்லாம் போட்டு இது பண்ணியிருந்தாங்கல்ல.
ஆமாம், இல்லை நான் பவுன்சர்னால் கிரிக்கெட்டில் தான் கேட்டிருக்கேன், ஏன்டா பவுன்சர் பால் போடுற அப்படின்னு சொல்லி. அந்த பவுன்சராக நான் நினச்சிட்டு இருந்தால் எகிரி அடிப்பதோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்குல்ல. ஆக இன்னைக்கு கூட்டம் கூட்டமாக திராவிட முன்னேற்றக் கழகம், குறிப்பாக இந்த sekar babu போன்ற அமைச்சர்கள், நான் ஏற்கனவே சொன்னேன், இந்து சமய அறநிலையத்துறையை தயவு செய்து மாற்றுங்கள், தமிழ் வழி முறை அறநிலையத்துறை என்று மாற்றுங்கள், நாமெல்லாம் இந்துக்கள் கிடையாது என்பதையும் நான் ஒரு முறை பேசியிருந்தேன். இப்போ இந்த கொட்டை போட்டு பட்டை அடித்து வருகிற இந்த அமைச்சர் இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறார்னா, மிரட்டுகிற தோணியில் அவர் வந்திருக்கிறார். அவரை மிரட்டுவதற்கும் ரவுடிகளையே இவர் மிரட்டுகிறார் என்றால்,
இப்போ இப்போது தன்ராஜ் தன்ராஜ் பேசியதாக இருக்கக்கூடிய அந்த ஆடியோவில் நம்ம வந்து பார்க்கும் பொழுது சவுக்கு சங்கருடைய சமீபத்தில் அந்த விஷயத்தையும் நான் வந்து சேர்த்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே தான் இந்த பஞ்சாயத்து வந்திருக்குதா, இதில் ஏதாவது பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை ஏற்பட்டிருக்கா அப்படின்றத சந்தேகிக்க முடியுது இல்லை?
இப்போ இல்லை இல்லை இப்போ அந்த மகேஷ்குமாருங்கிறவனை கூப்பிட்டு அந்த ஆறாவது வார்டு அந்த சரிதாவனுடைய கணவரை கூப்பிட்டு விசாரித்தா இன்னும் ஒரு உண்மை வரும்.
அதுதான் காரணமா?
எனக்கு இப்போ ஒரு சந்தேகம்தான், ஏன்னா வலுவான சந்தேகம் வந்து கொண்டே இருக்கிறது. நாம் ஏற்கனவே பேசியதைப் போல இப்போ செல்வ பெருந்தகையும் சேகர்பாபுவும் பின்னி பிணைந்திருக்கிறார்கள். எப்போவிலிருந்து? ஆனால் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலிருந்து.
இப்போ இந்த விஷயத்தோட நம்ம இதை நீங்கள் கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி தன்ராஜ் அவர்கள் ஏப்ரல் நான்காம் தேதியிலிருந்து ஆளை காணோம் அப்படின்ற ஒரு செய்தியும் வந்து savukku shankar பதிவிட்டிருக்கிறாரு.
ஆமாம்,
அவருக்கு என்ன ஆச்சு, அவர் எப்படி வந்து காணாமல் போனார், அவர் அவருக்கு அவருடைய அட்ரஸ் என்னன்றது ஒரு பின்புலமும் இன்னைக்கு தெ இன்னைக்கு வரைக்கும் தெரியலை அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கிறாரு. அப்போது இதை பேசியதுக்கு அப்புறம் தான் இந்த ஆடியோ அப்படின்றது பெரிய அளவில் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கா.
அதாவது இல்லை இல்லை இப்போ இந்த தன்ராஜ் பேசியது வந்து குறிய இப்போ நேத்தோ முந்தா நாளோ உள்ள ஆடியோ இல்லை.
இல்லை, முன்பே பேசிய ஆடியோ வைரலானது தான் இப்போ ஒரு நாலு
இது வந்து சவுக் சங்கர் வீட்டில் வந்து என்னைக்கு மலத்த களத்தை அடித்தாங்களோ அதிலிருந்து ஒரு மூன்று நாலு நாட்களுக்குள்ளே இவங்க பணம் பட்டுவாடா பண்ணலை. நிச்சயமாக நான் சொல்கிறேன், இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே பேசியதாக ஒரு செய்தி நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. இப்போ அந்த இருபது லட்சம் ரூபாயை வந்து சாணம், அதாவது மனித மலத்தை கரைச்சி ஊற்றணும், அதுக்கு இருபது லட்ச ரூபா. இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன் இதில், அதாவது வந்து நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது தமிழ்நாட்டில். என்னென்னா, சைவ சித்தாந்த கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பினுடைய கார்த்திக் சங்கர் என்பவர் இதே போல் ஒரு போனை போடுறார். யாருக்கு? அமைச்சர் சேகர் பாபுக்கு. அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து சூர்யாதித்தனார் திருத்தல இடத்தை இந்து சமய அறநிலையத்துறை ஆக்கிரமிச்சிருக்கு, அதை நான் வந்து உங்களை நேரில் பார்க்கணும். அப்போ அவர் என்ன பேசுகிறாருன்னா, ஏ வாடா வடசென்னைக்கு வா. இவர் உடனே சொல்கிறாரு, நான் அண்ணாமலைட்டா சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவர் என்ன பேசுகிறாருன்னா, இந்த அவன்டே சொல்லிட்டியா, இன்னமே தாண்டா உன் மேலே நடவடிக்கை இருக்குது, நீ நேரில் வாடா நான் பார்த்துக்குறோம். இதே தோரணை தான் இப்போ தன்ராஜ், நீ நேரில் வாடா அப்படிங்கிற அதிகார தோரணை. சரி, இப்போ இந்த சம்பவங்கள்லாம் எதை காட்டுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. எவ்வளவு அதிகாரத்திமிர், ஆணவத்திமிர், ரவுடிகளே அமைச்சர்கள் ஆக்குவது, ரவுடிகளே எம்எல்ஏக்கு நிற்பாட்டுவது, இப்படித்தான் வந்து இந்த திமுக தொடர்ச்சியாக அதிமுகவும் அதில் அடங்கும். நம்ம அதிமுகவையும் கடந்து விட்டு போய்விட முடியாது. இப்போ ரவுடிகளுக்கே ரவுடி ரவுடிசம் காட்டுகிற அளவிற்கு அதிமுக வந்து நிற்கிறது நம்மளுக்கு தெரியும். கொடநாடு கொடை வழக்கில் என்னென்ன நடந்துச்சுங்கிறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக இப்போ திமுகவில் இப்போ தன்ராசை வளர்த்தெடுத்தது யார்? தன்ராசிற்கு இவ்வளவு இப்போ போன போட்டு ஒரு அமைச்சருக்கு அவன் பேசுறான்னு சொன்னா அப்போ எத்தனை டீலிங் முடிஞ்சிருக்கும்? ஒரு டீலிங் ரெண்டு டீலிங் எல்லாம் கிடையாது, பல டீலிங். இப்போ எனக்கு ஒரு சந்தேகம், ஆனால் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஏற்கனவே செல்வ பெருந்தகையும் சேகர்பாபையும் சந்தேகிக்கிறோம். எதுக்காக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்லலை, அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் ஆனந்த் பேசுகிறார். யாரு? பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் என்ன சொல்றாரு, இவங்க ரெண்டு பேரை தாண்டி இந்த கொலை நடக்கவே இல்லைங்கிறது.
கட்சி தலைவர் ஆனந்த். ஓ, செல்வ பெருந்தகையும் சேகர் பாபையும் தாண்டி எனக்கு வாய்ப்பு இல்லைன்றாரா?
சேகர்பாபு ஆமா வாய்ப்பு இருக்குங்கிறார். நீங்க அஸ்வத்தாமன் கைது, காங்கிரசினுடைய மாநில இளைஞரணி தலைவர். Sekarbabu ஏன் இதில் தலையிடணும்? பெரம்பூர் பகுதி எதுக்கு கொளத்தூர் தொகுதிக்குள்ள வர்றதுனால. இப்போ இது என்னன்னா ஒரு தனி ராஜ்யமாக இப்போ கொளத்தூர் தொகுதி திகழ்வதை நான் பார்க்கிறேன். அதனால தான் வளர்ந்துடக்கூடாது.
தங்களை விட யாரும் வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப குறியா இருக்கிறாங்க அப்படின்ட்டு எடுத்துக்கலாமா ஒவ்வொரு ஆட்களை?
நிச்சயமா நிச்சயம். அதில் வந்து இப்போ என்னன்னா பெற இந்த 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 கொளத்தூர் தொகுதியில் ஏற்கனவே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வந்து தேர்தல் களத்தில் நிற்கும் போது பதினேழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இப்போ அவருக்கான செல்வாக்கு அங்கே கூடியிருக்கு. ஏன்னா அவருடைய திட்டங்கள், அவருடைய நோக்கங்கள், அவருடைய லட்சியங்கள், அவர் இன்னைக்கு வந்து பௌத்த மதத்தை பின்பற்றி அவர் நடத்துகிற ஒவ்வொரு நிகழ்ச்சிகள், இது எல்லாமே வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய புலியை கரைத்தது. அப்போ தன் மகளையும் வந்து பாதுகாத்து வச்சுக்கிட்டான். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இன்னொரு விஷயம் செஞ்சார். உங்களுக்கு இன்னைக்கு தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். மகத்தான மண்ணுரிமை தலைவர், சந்தன காடுகளின் தவம் இருந்த தவப்புதல்வன் அண்ணன் வீரப்பனாருடைய மகளுக்கும் திருமணம் செய்து வைத்தவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங். தெரியுமா அது உங்களுக்கு?
ஓ, எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லி தான் தெரியும்.
ரெண்டு பொண்ணுகளுமே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிட்ட வந்து தான் திருமணம் பண்ணிச்சு. அதில் இப்போ ஒரு பொண்ணு விவாகரத்தாகி இன்னொரு திருமணம் பண்ணிச்சு, இளைய பொண்ணு அந்த கணவரோட. இது ஒவ்வொரு ஊரம் இருக்கட்டும். ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, சாதி மறுப்பு திருமணங்களை சரிவர நடத்தி சென்றவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங். சேகர்பாபுக்கு எதிராக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இந்த விஷயத்தை செய்யலை. சாதிக்கு சாதிகளுக்கு எதிராக இது நடக்கணும் அப்படின்னு விரும்பிய மகத்தான சமத்துவ தலைவர். இப்போ இந்த இவருடைய படுகொலை என்பது ரெண்டு விஷயமா இப்போ பார்க்கணும். ஒன்று, கொளத்தூர் தொகுதியில் அடுத்து ஆம்ஸ்ட்ராங் நின்னா ஸ்டாலினுடைய வெற்றி கேள்விக்குறியாகிவிடும். ஒன்று இருக்கிற போது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இவருக்காக மாநில தலைவர் பதவியை விட்டு கொடுத்து வளர சொன்னார். அங்கேயே இவங்களுக்குள்ள ஒரு கருத்து மோதல் இருந்தது. இன்னொன்று, வடசென்னையை பொறுத்தவரை ஆம்ஸ்ட்ராங் என்றால் நல்லவர்களும் ஆதரிக்கக்கூடியவர்கள், வல்லவர்களும் ஆதரிக்கக்கூடியவர்கள், ரவுடிகளுக்கு புளிய கரைக்கும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் என்றால். ஏன் மூவாயிரத்திற்கு மேற்பட்ட வழக்கறிஞர்களை உருவாக்கிய மாபெரும் வள்ளல் பெருந்தகை ஆம்ஸ்ட்ராங். இப்போ இவங்களுக்கு ஏன் தலைவலியா இருக்கிறார் ஆம்ஸ்ட்ராங்? இது இந்த வளர்ச்சிகள்லாம் இப்போ தன்ராசை இவர்கள் எந்த இடத்துல பயன்படுத்தி இருக்கிறாங்கன்னு சொன்னா, நான் கேட்கிறேன், இந்த ஆடியோ உண்மையாக இருக்கும் பட்சத்தில் sekar babu வீட்டில் பன்னி பிய கரைச்சி ஊத்துனா நல்லா இருக்கும்ல? யோசிச்சு பாருங்க. நீங்கள் savukku shankar கொள்கை ரீதியாக நமக்கு முரண்பட்டவர் தான். அவர் கனியாமூர் கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மரண வழக்கில் அவர் எடுத்த நிலைப்பாடு போலியானது, தவறானது, அக்கிரமமானது, அநீதியானதுன்னு நான் பேசினேன். அதுலேருந்து அவரை நான் வந்து போகிறேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் கைகுலுக்கிய நண்பர்கள் தான். ஆனால் அவருடைய பேச்சு பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்காமல் ஆதிக்கவாதிகளின் பக்கம் நின்றதால் நான் எதிர்த்தோம். இன்றைக்கு வரை அதான் நிலைப்பாடு. ஒரு வயதான தாய், நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் நந்தம்பாக்கத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, தெரியுமா உங்களுக்கு? நந்தம்பாக்கத்தில் ஒரு திமுக குடும்பம், மனைவி இதய நோயாளி, சாக்கெட்டை கிழிச்சு சேலையெல்லாம் உருகி விட்டுருக்காங்க திமுக ரவுடிகள். நான் பேசிக்கிட்டு இருக்கிறோம், ரெண்டு நாளாச்சு இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வராமல் மறைக்கப்பட்டிருக்கிறது. தங்கச்சியினுடைய சட்டையை கிழிச்சு மார்பை பருகி எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க ரவுடிகள். இது சென்னை நந்தம்பாக்கத்தில் சிறு குறு தொழில் நடத்துவோர் பேரவை தலைவர் ஒரு வந்து ஒரு பேட்டியை கொடுக்கிறாரு. இந்த திமுக அரசிற்கு எதிராக ஒரு பேட்டியை கொடுக்கிறார். இந்த பேட்டியை கொடுத்ததற்காகவே திமுகவினுடைய குண்டர்களும் தடியர்களும் நந்தம்பாக்கத்தில் இன்னைக்கு புகுந்து ஒரு இதய நோயாளியை கொடூரமாக தாக்கி சேலையை உரிந்ததும், ஏன்னா அவங்களுக்கு சேலை உரிகிறது சாதாரணமானதல்ல, சட்டசபையிலேயே சேலை உரிந்தவர்கள் தான். இந்த தங்கச்சிக்கு வந்து சட்டையெல்லாம் கிழிச்சு மார்பகங்களை பருகுகிற செயல்பாடு இந்த தமிழ்நாட்டில் நடக்கிறதென்றால் இது என்ன ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது? இன்னொரு கண்ணகி பிறந்து தேரா மன்னா செப்புவதுடையன் என்று பேச எவர் இருக்கிறார்கள்? யோசித்து பாருங்கள். இருபது காவலர்களை அந்த வீட்டுக்கு பாதுகாப்புங்கிற பேரில் இப்போ அனுப்பிச்சு வச்சிருக்கிறார் கமிஷனர். அடுத்து மே மாதம் savukku shankar அவர்கள் கைது செய்யப்படுகிறார். எத்தனை பெண்களை கொண்டு நிப்பாட்டினீங்க அவங்க வீட்டுக்கிட்ட? நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை தொடப்பத்தோடு கொண்டு போய் நிப்பாட்டி, அதுக்கப்புறம் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆசராக வருகிறார் savukku shankar சொன்னோன்னே எழும்பூர் நீதிமன்றத்துக்கு வந்து அவ்வளவு பெண்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு தொடப்பக்கட்டையால் அடப்பு அடிப்போம்னு சொல்லி, எதற்காக? பெண் போலீசாரை இச்சைகளுக்கு உட்பட்டு தான் வேலை செய்கிறார்கள் என்கிற ஒரு சொல்லாடலை savukku shankar பயன்படுத்தினார் என்பதற்காக இருநூறு ரூபாய்க்கு கூலிக்கு ஆள் பிடிச்சிட்டு போய் விளக்கமாற வச்சு காட்டுற அளவிற்கு இன்றைக்கு இந்த சமூகம் சீர்கெட்டிருக்கிறது என்றால் அதனுடைய நீட்சி தொடர்ச்சி தான் இன்றைக்கு savukku shankar வீட்டில் மனித மலத்தை கரைத்து ஒருவேளை ருசி பார்த்திருப்பார்கள் என்றே நான் கருதுகிறேன். இனித்ததா புளித்ததா கரைந்திருக்கிறதா கட்டியாக இருக்கிறதா என்பதையெல்லாம் சோதித்து விட்டுத்தான் savukku shankar இல்லத்தில் கொண்டு போய் ஒரு வயதான தாயாரிடம் கண்ணை பார்க்க வைத்து அவர்களுக்கு முன்பாகவே ஊற்றி அந்த வீடை நாசகரப்படுத்துகிறார்கள் என்றால் நான் கேட்குறேன், ஒரு அடுப்படி, சாப்பிட்ற தட்டு இருக்குது, சமைக்கிற சட்டி இருக்குது, தாச்சி இருக்குது, எல்லாத்துலேயும் கொண்டே மனித மலத்தை கரைச்சி ஊற்றுனீங்களடா, உன் வீட்டில் ஊற்றுனா நீ சாப்பிடுவியா அந்த தட்டில்? ஒவ்வொரு நாளும் மனக்குமுறல் இருக்குமா இருக்காதா? ஒரு மனிதனாக இருந்து யோசிக்க வேண்டும் இதெல்லாம். savukku shankar வீட்டில் அந்த நிலைப்பாடை உருவாக்கினார்கள். அவன் தான் தன்ராஸ். அவன் இன்னைக்கு நேரடியாக களத்துக்கு வந்துட்டான். டேய் காசு தாடா நான் செஞ்ச செயலுக்கு. ஏன்னா இப்போ நான் ஒரு புதுசாக ஒருத்தன் பேசுகிறானே, என்னப்பா யாருப்பா, சரிப்பா நீ வாப்பா, நான் அண்ணன் வீட்டில் தான்ப்பா இருக்கேன், இல்லை நீ இருப்பா, நான் யாராவது கட்சிக்காரனை விட்டு பார்க்க வர்றப்ப உடனே அப்படின்னு புதுசாக பேசினா அப்படி பேசுவாங்க. முதல்ல மரியாதை பேசிட்டு அடுத்து டேய் வாடா வெண்ண வீட்டுக்கு வாடா, ஏய் வீட்டுக்கு வாடா. யார் பேசுறது? இந்திய சட்டத்தின் மீது சத்திய பிரமாணம் செய்த ஒரு அமைச்சர் பேசுகிறார் என்றால் இதை விட என்ன கேவலம் இருக்கு? பொன்முடி பேச்சு அடங்கி முடிவதற்குள் இன்னொரு பேச்சு வெளியில வருது. அப்ப இவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு? எதற்காக இந்த ஆட்சி முறை? இப்ப நம்ம பேசினா உடனே அண்ணா திமுக போனா அது கேடுகட்ட திமுக மாறி போச்சு. பாஜகவோட ஐக்கியமாகி முழுக்க முடிச்சுட்டானுங்க. அடுத்து பாருங்க, இருநூறு ரூபா பெண்களை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி மழை தண்ணியை ஊத்துறதும் சாக்கடை தண்ணியை அள்ளி கொண்டாந்து ஊத்துறதுமான ஒரு வேலை. இவங்க இந்த கொடி பிடிக்கிறதுக்கும் இதே இரநூறு தான் கொடுக்குறாங்க. கொஞ்சம் பரிதாபக்குரிய மக்கள் அந்த மக்கள். தயவுசெய்து கொஞ்சம் கூட்டி கொடுங்களா. ஏன்னா கொடி பிடிக்கிறதுக்கு இந்த இரநூறுனா மழை தண்ணியை ஊத்துறதுக்குமா இரநூறு கொடுப்பீங்க? ஏன்னா அதுக்கு தான் அந்த அந்த குப்பத்து மக்களை பயன்படுத்துறீங்களா நீங்கள்லாம்? அந்த மக்கள் அப்பாவி மக்கள், அண்டாடங்காய்ச்சி மக்கள், பிழைக்க தெரியாத மக்கள், தன் சொந்த காணி நிலங்களை எல்லாம் இழந்துவிட்டு சென்னை மாநகருக்கு குடிசையில் வாழுகிற மக்களை கொடி தூக்குவதற்கும் இது போன்ற மலங்களை அள்ளி கொட்டுவதற்குமான வேலை. இப்போ நான் கேட்க,
இல்லைப்பா, அதே அந்த துப்புரவு பணியாளர்களுடைய பேட்டியும் பார்க்க முடிஞ்சது. இதை வந்து நாங்கள் செய்யலை அப்படின்றத அவங்களே பேசியிருந்தாங்க.
துப்புரவு தொழிலாளினுடைய சென்னை மாநகரத்தினுடைய அந்த சங்கத்தினுடைய தொழிலாளர் பேசுறார், எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இப்போ ஒன்று நான் பேசணும்னு நினைக்கிறேன்.
அவர்னால தான் இங்கே துப்புரவு பணியாளருடைய எங்களுடைய இது வந்து வெளியில் வந்துச்சு, எங்களுடைய துயரம் வந்து நாங்கள் வெளியில் சொல்ல முடியாமல் குமரிக்கிட்டு இருக்கும் பொழுது savukku shankar மூலமாக தான் வெளியில் வந்துச்சு.
இப்போ மனித மலத்தை அள்ளுவது குற்றம் வந்துருச்சுல சட்டம். இந்த மலத்தை யார் அள்ளினா? யார் வீட்டில் அள்ளினீங்க? அன்னைக்கே அவங்க வந்து பிணையில் விடு விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்றால் அப்போ ஆட்சியும் நீதிமன்றமும் காவல்துறையும் பின்னி பிணைந்து கிடக்கிறதா? அப்போ காவல்துறை யாருக்கு சாதகமாக செயல்படுகிறது? முழுக்க முழுக்க காவல்துறை நூற்றுக்கு தொண்ணூறு விழுக்காடு ஆளுங்கட்சிக்கு பயந்து கொண்டு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக ஆளுங்கட்சி எதை சொல்லுகிறதோ அமைச்சர் பெருமக்கள் எதை சொல்லுகிறார்களோ அதை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு துறையாக இன்றைக்கு காவல்துறை மாறி இருக்கிறது என்றால் மக்களுடைய துறையாக எப்பொழுது காவல்துறை மாறும்? மக்களுடைய மனங்களை அறிந்து எப்பொழுது காவல்துறை வேலை செய்யும்? ஏன் இதை பண்ணல? ஆக இவர்கள் எதை நோக்கி பயணிக்கிறார்கள் என்றால் அக்கிரம ஆட்சி, அதிகார ஆட்சி இன்னும் ஒன்பது மாதங்களுக்குள் முடிவு முடிவுரை எழுதுவதற்கான வேலையை தொடங்கியிருக்கிறார்கள். அதான் பொன்முடி, அடுத்து sekar babu, இன்னும் யார் யாரோ வர இருக்கிறார்கள் என்பதை பட்டியல் போட வேண்டிய இடத்தில் நாம் நிற்கிறோம். அது மட்டும் இல்லை, அடுத்து இந்த துப்புரவு தொழிலாளர்கள் வந்து துப்புரவு தொழிலாளர்கள் உடையை போட்டுக்கிட்டு இந்த பொறுக்கி பயலுக கொண்டே மலத்தை ஊத்துறான், சாக்கடை அள்ளி ஊத்துறான். இங்கே மலத்தை ஊத்துனவன் சாக்கடை அள்ளி ஊத்துனவன் என்ன உடை போட்டிருந்தான்?
துப்புரவு பணியாளர்களுடைய
பணியாளர்களோட உடை. இதை இயக்கியது யார் அப்படிங்கிறத தன்ராசு இன்னைக்கு வந்து சொல்லிட்டான். இப்போ அப்படியே எந்த பக்கம் வாங்க, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் எந்த உடையை பயன்படுத்தினானுங்க?
இந்த ஜொமோட்டோ உடைய.
ஜொமேட்டோ உடையை பயன்படுத்தினாங்க. இப்போ இந்த கொலையில், இந்த மாபெரும் கொலையில், ஒரு மகத்தான தலைவர் கொலையில் ஜொமேட்டோ உடை அணிந்து வந்து வெட்டினார்கள் என்றால் ஒரு மாற்று உடை, இங்கே ஒரு மாற்று உடை. அப்போ இதை இயக்கியவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும். யோசிச்சு பாருங்க நீங்க.
அப்போது இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையோட இந்த விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி சொல்கிறீங்களா? தொடர்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, நிச்சயமா இருக்கு இருக்கு என்பதை நான் சந்தேகிக்கிறேன். அதை தீவிரமா விசாரணிக்கணும்ல. இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு. அருணை கொண்டு வந்து சென்னை மாநகர கமிஷனராக போட்டதே அவர் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் என்று சொல்லுகிறார்கள். இதுல ஒரு பெரிய அரசியல் இருக்கு, நுணுக்கமான அரசியல் இருக்கு. நாங்கள் பார்த்தீர்களா, ஒரு பறையனை வெட்டி கொண்டதற்காக ஒரு பறையனை அதிகாரியாக போட்டிருக்கிறோம். ஆகையால் அவர் சரிவர தீவிர விசாரணை நடத்தி சட்டத்தின் பால் அனைத்து குற்றவாளிகளையும் நிறுத்தணும். ஏன்டா என் திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணீங்க? திருவேங்கடத்தை ஏன்டா எங்க என்கவுண்டர் பண்ணீங்க? இதை நான் ஆரம்பத்திலிருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்ல, எதுக்குடா பண்ணீங்க நீங்க? ஏன்னா அவன்தான் எல்லாத்தையும் சொன்னவன். அவன் உண்மையை சொல்லிட்டான். வச்சிருந்தா உடனே போட்டிருப்பானுங்க அமைச்சர்களுக்கும், அப்படியே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருக்கும் போன போட்டுருவான். என்னென்ன உங்கள் பேரெல்லாம் சொல்கிறான், முடிச்சு விட்டுருங்க, முடிஞ்சாச்சு. எவ்வளவு எளிமையாக இந்த வழக்கை மூடி மறைப்பதற்கு முடக்குவதற்கு இவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஜொமேட்டோ பணியனும் துப்புரவு தொழிலாளர்கள் பணியனும் நமக்கு சான்றாக இருக்கிறது. இப்ப இதை விசாரிக்கணுமா இல்லையா? நான் சொல்றேன், மரியாதைக்குரிய அருண் அவர்கள், அரசியல் கலப்படமற்று உங்களுக்குன்னு ஒரு ஆண்மைத்தன்மை இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்கிறது, இந்த நாட்டினுடைய அரசு உயர் பதவியில் இருக்கிறீர்கள், நீங்கள் அரசாங்கத்தை சார்ந்தவர், அரசியல்வாதி அல்ல. அரசியல்வாதிகளுடைய பேச்சுக்களை தூர தொல்லி வைத்து விட்டு உண்மைத்தன்மையை இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும். நீங்கள் ஒரு மிகப்பெரிய அதிகாரி, நீங்கள் மிகப்பெரிய பொறுப்பு, யாரை நீங்கள் பாதுகாக்க விரும்புகிறீர்கள்? ஆகையால் சொல்லுகிறேன், ஜொமட்டோவும் துப்புரவு பணியாளர் பணியனும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து கிடைப்பதை நாம் இதன் மூலமாக தெரிவிக்கிறோம். இப்ப தன்ராசு வந்து நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன் அப்படின்னா எல்லாத்தையும்ங்கிற ஒரு வார்த்தை வருது. அப்ப என்ன எல்லாத்தையும்? இப்ப savukku shankar விஷயத்தை சொல்லிடுவேன், அது உண்மை வந்துருச்சு. இப்ப அதுக்கப்புறம் என்னென்ன இருக்கு? இப்ப தன்ராசை பிடிச்சி விசாரிக்கணும். தயவு செய்து காவல்துறைக்கு சொல்றேன், தயவு செய்து உங்களால விசாரிக்க முடியாட்டி எங்கள்கிட்ட கொடுங்க.
தன்ராஜ் அப்படிங்கிற நபர் இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியல. அவர் வந்து காணாம
காவல்துறை தான் பாதுகாத்து வச்சிருக்கு, வேற எங்கேயும் போகல. காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் பாதுகாத்து வச்சிருந்து, இங்க வா, அமைச்சரை பத்தி பேசுறாத, ஆளுங்கட்சி தரப்பை பத்தி பேசிடாத, ஆளுங்கட்சிக்கு கூட்டாளியா இருக்கிறவங்களை பத்தியும் பேசுறாத, பேசினா உன்னை உன்னை என்கவுண்டர் சொல்ல முடியாது. இன்னும் நான் ஒரு வாரத்துக்கு கூட இவனை என்கவுண்டர் பண்ணாலும் பண்ணுவானுங்க. ஏன்னா அமைச்சர் என்ன சொல்றாரு, இந்த ரெண்டு நிமிஷத்துல பாடுறா, ரெண்டு நிமிஷத்தில் பார்க்கக்கூடிய சக்தியும் வலிமையும் ஒரு அமைச்சருக்கு இருக்கிறது என்றால் அவருடைய பின்னணி என்ன யோசிச்சு பாருங்க. நீங்க ரெண்டே நிமிஷத்துல பாடுறான்னு சொன்னா உங்களால என்னால சொல்ல முடியுமா? கோபத்துக்கு வேணா சொல்லலாம், உன்னை என்ன பண்றேன் பாடுறா அப்படின்னு கோபத்துக்கு வேணா பேசலாம். ரெண்டு நிமிஷத்துல உன்னை என்ன பண்றேன்னு பாருன்னு சொன்னா
ரெண்டு நிமிஷத்தில் ஃபோன் வரும் பாரு உனக்கு அப்படின்ற மாதிரி.
அப்படின்னா எவ்வளவு பெரிய அதிகார திமிர், ஆணவ திமிர், இது பேர் என்ன? இப்ப அவன் சொல்றான் எல்லாத்தையும் சொல்லிடவா, ஏன்டா நீ எல்லாத்தையும் சொல்லாம இருக்க, யாருக்கு பயந்துட்டு? அப்ப அவனும் பயப்படுறான், நான் ரவுடிஸ் தான், ஒன்னே ஒன்று வேணா சொல்றேன் அவன்கிட்ட. இப்ப அவனை பிடிச்சி தன்ராசம் மட்டும் இல்லை, அந்த மகேஷ்குமாரையும் கைது பண்ணணும். மகேஷ்குமாருக்கு தெரியாம எதுவும் நடக்காது. அப்ப மகேஷ்குமாரை பிடிச்சி கைது பண்ணி உண்மைத்தன்மையை வெளியில கொண்டு வரணும். யார் செய்வா? வரும் அருண் செஞ்சிருவாரான்னு நீங்க நினைக்கிறீங்களா? அருண் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அதிகார மையத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுடைய கரங்களும் கட்டப்பட்டிருக்கிறது. நான் சொல்வதை நீ செய்ய. அருண் எடக்கு முடக்க தான் செஞ்சா உடனே தூக்கி அடிக்கப்படுவார். எங்க தருமபுரி, எங்க கிருஷ்ணகிரி, போ மலக்காட்டுக்கு போ. மாநகரத்தில் என்ன வேலை? ஆட்சியாளர்களிடம் அந்த அதிகாரம் இருக்கிறது. ஆக இவர்கள் திட்டமிட்டு Sekarbabu இன்றைக்கு இந்த ஆடியோ பேசியிருப்பது என்பது, பொன்முடியை நீங்கள் கட்சி பதவியை விட்டு தான் நீக்கினீங்க, ஏன் அமைச்சர் பதவியை விட்டு நீக்கலாம், ஏன் இடிக்குது சொல்லுங்க? இன்னைக்கு Sekarbabu இப்படி ஒரு பிரச்சனை பேசியிருக்கிறார்ல, சமூகத்திற்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில். அப்ப Sekarbabuனுடைய பதவியை நீங்க வந்து பறிப்பீங்களா? திமுகவை பார்த்து நான் கேட்கிறேன். ரைடு ரைடு ரைடு, எல்லா இடத்துலையும் ஊழல், லட்சம் கோடிகள் தான். டேய், சாப்பாட்டுக்கு வழி இல்லடா எங்களுக்கெல்லாம், பணத்தை திங்காதங்கிறா, கரையான் திங்க போகுது. இப்பொழுதும் சொல்லுகிறேன், தேர்தல் கமிஷனுக்கு ஒரு எச்சரிக்கையோடு சொல்லுகிறேன், இப்பொழுதே பணம் பதுக்க ஆரம்பித்து விட்டார்கள். பணங்கள் பரிமாறப்படுகிறது தேர்தலுக்காக.
இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாமையா இருக்கும்?
அவனுங்களும் கைவிட்டு வாங்கிட்டு தான் வேலை செய்யறான். இந்த நாடு எதை நோக்கி பயணிக்கிறது? யாரை நம்புறது? புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் விழாவில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு உன்னத தலைவன் பிறந்த நாளில் அக்கிரமங்கள் தாண்டவம் ஆடுகிறதே நாடு முழுக்க. எதற்காக இந்த தேசியம் சுதந்திரம் அடைந்தது? ஆனால் இப்போ தான் இது நல்லதுன்னு ஒரு பக்கம் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்குறீங்களா? அப்போ தான் தமிழனுக்கும் புத்தி வரும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் தமிழனுக்கு புத்தி வ ஆமாம், இன்னொன்று இவனுக்கு புத்தி வந்தால் எந்திரிச்சிருவேன்னு தான். காலையில் பன்னெண்டு மணிக்கு தொடங்கி நண்பகல் பன்னெண்டு மணிக்கு தொடங்கி இரவு பத்து மணி வரை ஊற்றி ஊற்றி கொடுத்து விட்டு இரவு மட்டுமே மூணு மூணு லட்சம் நாலு லட்சத்துக்கு கல்லா கட்டுற வேலையை அரசாங்கமே வந்து இரவு குடிகாரர்களாக இரவு குடிகாரர்களாக பகல் குடிகார ஒரு பக்கம் இருக்கான், இரவு குடிகாரர்களாக இந்த தேசம் இவர்களை மாற்றி வைத்தால் அவன் எப்படி போராடுவான்? போராட மாட்டான். நீ போராடவே கூடாது என்பதற்காகத்தான் இந்த மதுபான கடைகள். ஆக இவர்கள் அடுத்த தேர்தலுக்காக நான் சொல்லிடுறேன், இப்போவே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்கள் நீங்கள் குடும்ப தலைவர் தானே, மகிழ்ச்சியோடு இருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் வந்துடும், சரிங்களா? பேருந்தில் பயணம் செய்கிறீங்களா, இலவசமாக்கிடுவாங்க. அடுத்த தேர்தலுக்குள்ளே வரப்போகுது,
எல்லாருக்கும் இலவசமாக்கிட்டா இப்போ இன்னும் நஷ்டத்தில் தானே போகும்.
இன்னொன்று நடக்கும், சொல்ல முடியாது. மாதம் ஒரு உடை உங்களுக்கு இலவசம்.
பொங்கல் பரிசு மாதிரி.
ஆ மாதம் மாதம் இனிமேல் உங்களுக்கு ஒரு பேண்ட் சட்டை வந்துடும். அது சேருது, குட குடன்னு கிடக்குது, சாயம் போகுது, வெளுக்குது, பொத்தான் இல்லை, சிப்பு இல்லை, அது பிரச்சனை இல்லை, ஆனால் வந்துடும். இதையும் அறிவிப்பார்கள். இந்த தேர்தலுக்காக இவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். மாதம் மாதம் முடி வெட்டுறது கூட இனிமேல் காசு அவன் கொடுத்துருவான் சிரைக்கிறதுக்கு. நெசமாக சொல்கிறேன், காலப்போக்கு அப்படித்தான் போயிட்டு இருக்கு. முடி வெட்டுறதுக்கு நீ தேய்ச்சி போடுறீங்களா, ஆ ஓகே, கடைக்கு காசு வந்துடும், ஜிபே வந்துடும், கவர்மெண்ட்டே உங்களுக்கு போட்டுரும். உங்களை எவ்வளவு தூரம் கேனப்பயல்களாக்கி கிறுக்கனாக்கி இலவசமாக்கி உங்களை மனித ஜடங்களாக மாற்றுவதற்கான வேலையைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ என்னென்ன இலவசம் இதெல்லாம் சொல்லிட்டல்ல, அடுத்து இன்னொன்று வரும். அவன் மத்திய அரசு பார்ப்பான், ஆ ட்ரெயினில் இலவசம். ஏற்கனவே இலவசமாக தானடா வந்துகிட்டு இருக்கேன் வட இந்தியாவில் இருந்தீங்க தமிழ்நாட்டுக்கு, எவனும் டிக்கெட் எடுக்கிறது இல்லையா? காலைல தேநீர் சாப்பிட்றீங்களா, ஆ கடைக்கு உங்களுக்கு ஜிபே வந்துடும். குழம்பி சாப்பிட்றீங்களா, ஆ அதுவும் வந்துடும். சாப்பிட்றீங்களா, வீட்டில் சாப்பிட்றீங்களா, நல்லா இல்லையா, ஓகே, அம்மா உணவகத்தை விரிவுபடுத்தும், அப்பா உணவகம். அஞ்சு ரூபா இட்லி கடையில் ஏழு ரூபா, ரெண்டு ரூபா தான் கம்மி, அங்கே போய் சாப்பிடு. புரியுதுங்களா? அண்ணா பிறந்த நாள் சாப்பாடே இலவசம், அம்பேத்கர் பிறந்த நாள் இட்லி இலவசம். வரப்போகுது, எல்லா அறிவிப்பும் கூட போகிறான். எது எதுவுமே இல்லைங்க, எல்லாத்தையும் இப்போ இலவசம் இலவசம் இலவசம்னு கொண்டு வந்து நான் தான் சொல்கிறேனே, சிறைக்கிறதுக்கும் எதிர்காலத்தில் இன்னொன்று செய்வான். பொண்டாட்டியோட இலவசமாக வாங்கி கொடுக்குற அரசுகளாக இந்த அரசு மாறும். உண்மை. ஏன்னா கேலி கூத்தாக மக்களை ஆக்கி கொண்டிருக்கிற காரணத்தால் எல்லாம் இலவசங்கள் என்கிற பெயரில் கொள்ளையடிக்கிற விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கூட ஒரு கேள்வி கேட்கலாம், ஏங்க பொண்டாட்டி கட்டின பொண்டாட்டியை வந்து அரசாங்கம் கொடுத்தா எப்படிங்க கொள்ளையடிக்க முடியும்? ஏன் கொள்ளையடிக்க முடியாது? உங்களுக்கு மூணு மூணு பொண்டாட்டி தேவையா? ஆ உங்கள்கிட்ட காசு வாங்கிடுவான். இங்கே வா, முத பொண்டாட்டி கட்டினீங்களா ஓடி போச்சுல, ரெண்டாவது பொண்டாட்டி காசு விடு ஒரு லட்ச ரூபா. இல்லைங்க அதுக்கும் சரியில்லைங்க. மூணாவது பொண்டாட்டி மூணு லட்ச ரூபா காசு விடு, இன்னொரு பொண்டாட்டி வந்துடும். ஏன் பண்ண மாட்டான்? இன்னொன்று இருக்குது, சொல்லவா? சொன்னால் அதிர்ச்சி ஆயிருவிய. இலவச பார் இருக்குல்ல, இப்போ இதுவரை ஊற்றி கொடுத்தது வந்து இல்லை இல்லை, அவன் வந்து கொடுத்துட்றான், நீ ஊற்றிக்கிற. ஊற்றி கொடுப்பது இலவசம், ஊறுகாயும் இலவசம். புரியுதுங்களா? அதை என்கரேஜ் பண்ணணும். ஏன்டா நீ அஞ்சு ரூபா கொடுத்து பூண்டு ஊறுகாய் வாங்கி திங்கிற? சப்ரியை ஏன் நக்கிரிய ஏன்? ஒரு பூண்டு ஊறுகாய் வாங்கி நாலு பேர் நக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் தெரியுமா? அங்கே ஜாதியும் தெரியாது, அங்கே மதமும் தெரியாது அந்த இடத்துல. அடுத்து எங்களது ஆட்சி வறுமையானால் ஊறுகாய் இலவசம், ஊற்றி கொடுப்பதும் இலவசம் என்று அறிவிப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறது. நடக்குதா இல்லைன்னு பாருங்க நீங்கள்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.